ஒரு அழகான கிராமத்தில் வாழ்ந்து வந்தான் விஜய். அவனுக்கு செவித்திறன் குறை இருந்தது. அவன் படிக்கும் பள்ளியில் எல்லோரும் அவனை கிண்டல் செய்து சிரித்தார்கள். அவனும் சிரித்தான். அதை அங்கிருந்த ஆசிரியர் கவனித்துக் கொண்டிருந்தார். மெதுவாக அவன் பக்கத்தில் சென்றார். ஆசிரியர் அப்போது அவன் வரைந்த டிராயிங் புத்தகத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டார். அந்த டிராயிங் புத்தகத்தில் ஒரு பியானோ படம் இருந்தது. அதை பார்த்து ஆசிரியர், விஜய், உனக்கு வாசிக்க தெரியுமா அப்படி என்று கீழே இருந்த நோட்டில் எழுதி காண்பித்தார். விஜயும் தெரியும் என்று தலையை அசைத்தான். ஆசிரியர் விஜயை இசைக்கருவி அறைக்கு அழைத்துச் சென்றார். அங்கிருந்த பியானோவில் அமர்ந்து விஜயை வாசிக்க சொன்னார். விஜயும் மெல்ல கைகளை வைத்து வாசிக்கத் தொடங்கினார். அவனுக்கு காது கேட்காமல் இருந்தாலும் அவன் இசையை அவனுடைய இதயத்தில் உணர்ந்தான். சிறிது காலம் கழித்து பள்ளியில் இசை நிகழ்ச்சி நடந்தது. அதில் அவனும் பங்கேற்று கொண்டு இசையை வாசித்தான். அவன் வாசித்த ஒவ்வொரு ஒலியும் அவன் இதயத்தில் இருந்து வந்தது. அங்கிருந்து எல்லோரும் கைத்தட்டினார்கள். அவனுக்கு கேட்கவில்லை. ஆனால் அந்த அதிர்வுகளை அவன் இதயம் கேட்டது. ஆசிரியர் விஜயிடம் கூறினார், உன்னால் கேட்க முடியாவிட்டாலும் உன் இசையை இந்த உலகம் கேட்டது. நீ உன் குறையை ஏற்று வாழ கற்றுக்கொண்டால் உன் இசையை இந்த உலகமே கேட்கும். உன் குறை உன்னை தடுக்காது, நீ அதை குறையாக பார்க்காத வரை. ஒரு அழகான கிராமத்தில் வாழ்ந்து வந்தான் விஜய். அவனுக்கு செவித்திறன் குறை இருந்தது. அவன் படிக்கும் பள்ளியில் எல்லோரும் அவனை கிண்டல் செய்து சிரித்தார்கள். அவனும் சிரித்தான். அதை அங்கிருந்த ஆசிரியர் கவனித்துக் கொண்டிருந்தார். மெதுவாக அவன் பக்கத்தில் சென்றார். ஆசிரியர் அப்போது அவன் வரைந்த டிராயிங் புத்தகத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டார். அந்த டிராயிங் புத்தகத்தில் ஒரு பியானோ படம் இருந்தது. அதை பார்த்து ஆசிரியர், விஜய், உனக்கு வாசிக்க தெரியுமா அப்படி என்று கீழே இருந்த நோட்டில் எழுதி காண்பித்தார். விஜயும் தெரியும் என்று தலையை அசைத்தான். ஆசிரியர் விஜயை இசைக்கருவி அறைக்கு அழைத்துச் சென்றார். அங்கிருந்த பியானோவில் அமர்ந்து விஜயை வாசிக்க சொன்னார். விஜயும் மெல்ல கைகளை வைத்து வாசிக்கத் தொடங்கினார். அவனுக்கு காது கேட்காமல் இருந்தாலும் அவன் இசையை அவனுடைய இதயத்தில் உணர்ந்தான். சிறிது காலம் கழித்து பள்ளியில் இசை நிகழ்ச்சி நடந்தது. அதில் அவனும் பங்கேற்று கொண்டு இசையை வாசித்தான். அவன் வாசித்த ஒவ்வொரு ஒலியும் அவன் இதயத்தில் இருந்து வந்தது. அங்கிருந்து எல்லோரும் கைத்தட்டினார்கள். அவனுக்கு கேட்கவில்லை. ஆனால் அந்த அதிர்வுகளை அவன் இதயம் கேட்டது. ஆசிரியர் விஜயிடம் கூறினார், உன்னால் கேட்க முடியாவிட்டாலும் உன் இசையை இந்த உலகம் கேட்டது. நீ உன் குறையை ஏற்று வாழ கற்றுக்கொண்டால் உன் இசையை இந்த உலகமே கேட்கும். உன் குறை உன்னை தடுக்காது, நீ அதை குறையாக பார்க்காத வரை.